வாழ்க வளமுடங்க. இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள்ங்க. இன்றைக்கி பாயசம் செய்ய போகிறோம். ஜவ்வரிசி கேரட் வச்சு பாயாசம் செய்ய போகிறோம். இன்றைக்கி நெய் வைத்தியம் செய்யலான்னு நான் ஜவ்வரிசி கேரட்டு பாயாசம் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? நான் 100 ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு 4 டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். அந்த எந்த கிளாஸு நீங்கள் எடுக்கிறீங்க அந்த கிளாஸால் 4 டம்ளர் வச்சுருக்கேன். இப்போ வந்து தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ வந்து இந்த ஜவ்வரிசி வந்து இதில் போட்டுடலாம். நல்லா நல்லா சிம்மில் வச்சுருங்க. நல்லா வெந்துட்டு இருக்கட்டும். நம்ம கேரட்லாம் சேர்த்துக்கலாம். ஒரே மாதிரியாக வைக்காத பச்சை பயிறு பாயாசம், நம்ம சேமியா பாயாசம், சேமியா சவ்வரிசி பாயாசம் அப்படிலாம் வைக்காமல் நான் ஜவ்வரிசியும் கேரட்டும் போட்டு பாயாசம் செய்வேன். இப்போ இந்த ஜவ்வரிசி நல்லா வேகட்டும். நான் வந்து மாவு ஜவ்வரிசி எடுத்துருக்கேன். நீங்கள் வந்து நைலான் ஜவ்வரிசி வேண்டாங்க. நீங்கள் இதுமாரி மாவு ஜவ்வரிசி எடுத்துக்கிட்டிங்கன்னா பாயசத்துக்கு நல்லாயிருக்கும். பெரிய ஜவ்வரிசி. இப்போ வந்து இந்த ஜவ்வரிசி வந்து நல்லா வெந்திருக்கு பாருங்கள், நல்லா குழ குழன்னு. இப்போ இந்த இதில் வந்து இப்போ நான் ஒரு 2 ஸ்பூனு கேரட்டு போடுறேன். 2 ஸ்பூன் அளவுக்கு கேரட்டு. நல்லா ஒரு 2 கொதி வந்தால் போதும். ஏன்னா துருவி தானே நம்ம போடுறோம், அதனால் சூப்பராக இருக்கும். அந்த பார்க்கறதுக்கும் கலர் சூப்பராக இருக்கும். இப்போ இதுக்கு வந்து 2 கப்பு சீனி போட்டுக்கணும். நம்ம எந்த கப்பால் எடுத்தோமோ அந்த கப்பால் அவங்கவுங்க சீனிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ இந்த கேரட்டு நல்லா வெந்திருக்கு பாருங்கள். ஆனால் எல்லாம் அடி பிடிச்சிற போது நல்லா கவனமாக இருக்கணும். இந்த தமிழ் புத்தாண்டுக்கு இன்றைக்கி ஜவ்வரிசி கேரட்டு பாயாசம் எங்கள் வீட்டில் இன்றைக்கி. இப்போ சர்க்கரையை போட்டுடலாம். இப்போ நான் 2 ஏலக்காய் போட்டு நுணுக்கி வச்சுருக்கேன், போட்டுடலாம் இதில். இப்போ கொஞ்சம் நெய்யை ஊற்றி முந்திரி திராட்சைலாம் போட்டு வதக்கி போட்டுக்கலாம். ஒரு அரை கிளாஸு பால் ஊற்றிக்கலாம், சரிங்களா?
இப்போ 3/4 ஸ்பூன் நெய் ஊற்றி முந்திரி திராட்சைலாம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நான் 3/4 ஸ்பூன் தான் நெய் ஊற்றிருக்கேன். நீங்கள் கனமாலாம் ஊற்ற வேண்டாங்க, போதும். இப்போ நல்லா முந்திரியும் திராட்சையும் நல்லா வரப்பட்டுருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதில் கொட்டிடலாம். கொட்டிட்டு கிண்டிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ பால் ஊற்றிக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் பால் ஊற்றிக்கிங்க. கேரட்டு ஜவ்வரிசி பாயசம் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இது உங்களுக்கு என்னன்னு தெரியுமா? இது வந்து வேப்பம் பூவுங்க. நீங்கள் எந்த சுவிட்டு செஞ்சாலும் இந்த தமிழ் புத்தாண்டில் இந்த வேப்பம் பூவை நீங்கள் போட்டுக்கணும். சும்மா ஒரு கொத்து நீங்கள் போட்டுக்கணுங்க. அப்போ தான் அறுசுவையோடு இருக்கும். கசப்பு, புளிப்பு, இனிப்பு, துவப்பு எல்லாம் இதை வரும். இதில் போட்டுக்கலாம். இந்த வேப்பம் பூவை போட்டு நல்லா நல்லா கிண்டிக்கிங்க. இப்போ கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாம். இதில் ஒரு பிஞ்சு உப்பு. எப்போ இனிப்பு செஞ்சாலும் ஒரு பிஞ்சு இனிப்பு போட்டுக்கலாம். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஜவ்வரிசி பாயசம். இந்த இனிய புத்தாண்டுக்குங்க ஜவ்வரிசி கேரட்டு பாயசம் ரெடி ஆயிடுச்சுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். வணக்கம்.